ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம கார்த்திகிட்ட வந்து இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்து சொல்கிறாங்க, நான் அவன்கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்தேன் கார்த்தி, ஆனால் அவன்கிட்ட சிலை இருந்தோ அவன் இல்லைன்னு சொல்லி மறுத்துட்ருக்கான். எனக்கு இப்போ என்ன பண்ணுறேன்னே புரியல அப்படின்னு போதும், கண்டிப்பாக சிலை வந்து அவன்கிட்ட தான் இருக்குது சார், நம்ம எப்படியாச்சும் வாங்கி எடுக்கணும் அப்படின்னு போதும். சரி கார்த்தி, நம்ம யோசிக்கலாம், யோசிச்சு தான் அவன்கிட்ட இருக்கிற சிலையை எப்படியாச்சும் வாங்கி எடுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக அந்த சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் சிலையை அவன் பணம் கொடுத்து தான் இப்படி வாங்கி இருக்கணும். அதனால தான் சிலையை வந்து வெளிநாட்டுக்கு விற்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். பேசாமல் நாமளே ஏன் வெளிநாட்டுக்காரங்களா போகக்கூடாது அப்படின்னு கார்த்தி கேட்டதும், கார்த்தி ஐடியா சூப்பராக இருக்குது, ஆனால் வெளிநாட்டுக்காரங்களுக்கு நாம் எங்கே போகிறது அப்படின்னதும் உடனே கார்த்திக் மயில பார்க்குறாங்க. என்னப்பா என்னை பார்த்தா என்ன வெளிநாட்டுக்கார மாதிரியா இருக்கு அப்படின்னதும் உங்களை மாத்திட்டா போச்சு அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டதும், இப்போ நீங்க தான் வெளிநாட்டுக்காரனா அவன்கிட்ட போய் எப்படியாச்சும் அவன்கிட்ட இருக்கிற சிலையை வந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னதும், என்னப்பா எனக்கு பயமா இருக்கு, எங்க நாங்க தான் கூடவே இருக்கோம்ல, நாங்க வெளியில நிற்போம், நீங்க வெளிநாட்டுக்காரன் மாதிரி போய் எப்படியாச்சும் சிலையை வாங்கி எடுத்துருங்க அப்படின்னும் போதும் உடனே நம்ம மயிலும் சரின்னு சொல்லிட்டு மயில் வந்து கெட்டப்பை வந்து ஃபுல் சேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஸோ மயிலோட கெட்டப் வந்து ரொம்பவே காமெடியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவங்க வந்து பெரிய வெளிநாட்டுக்காரங்க போல ஸ்டைலாக செம மாசா ஒரு பெட்டியோட வந்து இறங்குறாங்க. அங்கே பார்த்தோன்னா மயில் வந்து அந்த சிலை வச்சிருக்கான் இல்லையா ஆள், அவனோட இடத்துக்கு போகிறாங்க. அவரை நம்ம மயிலை பார்த்ததும் யார் அது பெரிய வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு அந்த ஆள் பேரை நம்ம மயில வெளிநாட்டுக்காரன்னு நம்பிட்டு, வாங்க சார் என்ன விஷயம், சிலை வாங்க போறீங்களா? ஆமாம் ஆமாம், இங்கே பாரு, எனக்கு சும்மா பள்ளிங்களை செஞ்ச சிலை மாதிரி இருக்கணும். இங்கே பாரு, இந்த பெட்டி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பெட்டி நிறைய கோடிக்கணக்கில் பணம் கொண்டு வந்திருக்கு. அதனால எனக்கு நல்லா பக்காவாக ஒரு சிலை வேணும் அப்படின்னது. சார் இங்கே நிறைய சிலைகள் இருக்குது, உங்களுக்கு தேவையான சிலைகளை பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு போது, சிச்சி எனக்கு இப்படியெல்லாம் வேணாம், சும்மா தங்கத்தில் ஜொலிக்கணும், உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அவ்வளோ பணம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு போதும் உடனே அந்த ஆளும் ஆசைப்பட்டு, ஆஹா இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், இப்போ போலீஸ்க்கு வர சந்தேகம் வந்துருச்சு, அதனால பேசாம நாம அந்த சிலையை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா, சார் என்கிட்ட ஒரு சிலை இருக்குது, வந்து பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சி போகும். ஆனால் நான் கேட்குற பணத்தை எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு போது, ஐயோ நான் தான் சொன்னல, எனக்கு சிலை வந்து சும்மா தங்கத்தில் செஞ்ச மாதிரி இருக்கணும், நீ முதல்ல சிலையை காட்டு, அதுக்கப்புறமா உனக்கு நான் பணம் கொடுக்குறதா இல்லையான்னு முடிவு பண்ணுறேன் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா, சார் வாங்க சார் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த அம்மனோட சிலையை வந்து காமிக்கிறாங்க. அட பாவி, நீ தான் ஆட்டையை போட்டுட்டு இப்படி சொல்லாமல் மறைச்சிட்டல, வாவ் இப்படி ஒரு சிலையை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் வந்து அடித்து விட்டுட்டு இருக்காங்க நம்ம மயில். இந்த பக்கம் பார்த்தோன்னா, இங்கே பாரு, இந்த சிலை எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, இந்த சிலைக்காக நான் எவ்வளோ கோடி பணம் வேணும்னாலும் தருவேன், சொல்லு உனக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்னதும், சார் நிஜமாவா, சரி சார் நீங்கள் எவ்வளோ இதுக்கு கொடுக்கலான்னு பார்க்குறீங்க அப்படின்னும் போதும் ஒரு கோடிக்கணக்கில் பணத்தை வந்து சொல்கிறாங்க மயில். உடனே பார்த்தோன்னா அந்த ஆளும், என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் பணத்தோட ரெடி ஆகி வந்திருக்கேன், ஸோ பெட்டி நிறைய பணம் தான் இருக்குது அப்படின்னதும், எதுக்கும் நீ சந்தேகம் இருந்தால் நம் பெட்டியை ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னதும் ஒரு பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. மேலே மட்டும்தான் பணம், ஆனால் உள்ள எல்லாமே பேப்பர். சார் உங்களை நான் நம்பாமல் போவேனா, நீங்களே வெளிநாட்டுக்காரங்க, நீங்கள் கோடி கோடியாக பணத்தை அள்ளி கொடுப்பீங்க, அதனால எனக்கு உங்கள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது சார். சரி நான் இந்த சிலையாக பத்திரமா கொடுக்குறேன், நீங்கள் பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் என்ன பண்ணுறான்னா மயில்கிட்ட வந்து சிலையை கொடுக்குறான். நம்ம மயிலும் அவங்க கொண்டு வந்த பெட்டி எல்லாத்தையுமே அவர்கிட்ட கொடுத்துட்டு சிலையை எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. எங்கே பார்த்தோம்னா கார்த்திக் வந்து என்னாச்சுங்க, நாம போட்ட பிளான் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னதும், அப்பா எப்படியோ நல்ல வழியா அந்த பெட்டியெல்லாம் அவன்கிட்ட கொடுத்துட்டு நான் எஸ்கேப் ஆகி வந்துட்டேன், இதோ இந்த அருக்கு பார்த்துக்கோ அப்படின்னதும், பாத்தியா கார்த்தி அவனே சிலையை வச்சுட்டு எப்படி ஏமாத்திருக்கான் அந்த பிளடி, இவனை இப்போ வேணா கைது பண்றான் அப்படின்னதும், இல்லை சார் இப்போ அதுக்கு டைம் இல்லை, இப்போ இந்த சிலையை கொண்டு நான் கோவிலில் கொடுக்கணும், இல்லைன்னா பாட்டிக்கிட்ட பிரச்சனை ஆயிடும் அப்படின்னதும், சரிப்பா வா போகலாம் அப்படின்னுட்டு கார்த்தியும் மயிலும் சிலையை எடுத்துட்டு நேராக கோவிலுக்கு கிளம்புறாங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம சிலையை வச்சிருந்தான் இல்லையா, அவன் என்ன பண்றான்னா, ஆஹா கோடிக்கணக்கில் பணம் வந்திருக்கு, இன்னைக்கு நாம கோடீஸ்வரன் தான் அப்படின்னுட்டு ஒவ்வொரு பாக்ஸாக திறந்து பார்க்குறான். பார்த்தா நம்ம மயில் காட்டின பாக்ஸில் மட்டும்தான் பணம், அதுவும் மேலே இருக்கிறது தான், மற்ற எல்லாமே பேப்பர். இதை பார்த்தா அந்த ஆள் செம்மையாக அதிர்ச்சியாகிறான். இதோட இந்த ப்ரொமோ முடிஞ்சு.